நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital T V. Listen to our twenty-four seven Comforter radio broadcast and subscribe to Evangel O T T and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter T V and radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் தொண்ணூறாயிரம் குடும்பங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் mohanclazarus அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அனுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஐந்து மூன்று பூஜ்ஜியம் ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து மூன்று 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 மூன்று. எங்களது இமெயில் முகவரி partners at jesus redeems dot org.
Kudumba Asirvatha Neram.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை ஆண்டவர் நம்மளை காண கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நம்ம இயேசுவுக்கு முதல்ல நன்றி செலுத்தணும். அதனால முதலாவதா நம்ம இயேசுவை இன்னைக்கு துதிக்க போகிறோம். முதல்ல என்ன பாட்டு பாடி நம்ம துதிக்க போறோம்?
நடனமாடி ஸ்தோத்திரிப்போம்.
ஆமென். நம்ம இயேசுவை துதிக்கணும், நம்ம ஸ்தோத்தரிக்க போறோம். எங்களோட இணைந்து நீங்க துதிக்கிறீங்களா இயேசுவை?
ஆமென். இயேசு இயேசுவை துதித்து நீங்க வீடுகளில் இருக்கிற இடங்கள்ல ஆமென் அவரை ஸ்தோத்தரித்து நம்ம பாட போகிறோம். ஆமென்.
நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். நடனமாடி நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். காண்பவரே காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே, காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே, காலமெல்லாம் வழி நடத்தும், காலமெல்லாம் வழி நடத்தும் கண்மலையே ஸ்தோத்திரம், எங்கள் கண்மலையே ஸ்தோத்திரம். நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். ஆண்டவரே ஆண்டவரே உம்மை பிரிந்து யாரிடத்தில் போவோம்? ஆண்டவரே உம்மை பிரிந்து யாரிடத்தில் போவோம்? வாழ்வு தரும் வசனமெல்லாம், வாழ்வு தரும் வசனமெல்லாம் உம்மிடம் தான் உண்டே, ஐயா உம்மிடம் தான் உண்டே. நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதி. நடனமாடி நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன்.
ஆமென். நம்ம இயேசுவை தான் துதிக்கணும், வேற யார்கிட்ட போக முடியும்? நல்ல பாடல்ல காலையில எந்திரிச்சோன்னே நீங்கெல்லாம் நம்ம தேவனிடத்துலதான் போக முடியும். யாரை நம்ம தேடி யாரை நம்பி நம்ம பிரச்சனைய நம்ம கஷ்டங்கள் எல்லாம் சொல்ல முடியும்? அதனாலதான் காலையில எந்திரிச்சு முதலாவதா ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம நேரத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்றது. காலையில எந்திரிச்சு முதலாவது அவரிடத்துல நம்ம ஜெபிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் போது நமக்குள்ள இருக்கிற குழப்பங்கள் தெரியும், என்னென்ன பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்றோன்றது அவருக்கு தெரியும். நம்ம அந்த காரியத்தெல்லாம் ஜெபத்துல நம்ம சொல்லும் போது ஆண்டவர் நம்ம வேதத்தின் மூலமா வேதத்தை தியானிக்கும் போது நிறைய காரியங்களை கற்றுத் தருவார். இந்த இயேசு வேற யாருக்கு இருக்கிறாரு? நம்ம கிட்ட தானே இருக்கிறாரு. இந்த மாதிரி பாக்கியம் வேற யாருக்கு கிடைக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவாதி தேவன் உங்ககிட்ட வந்து என்கிட்ட வந்து பேசுறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதனால நிச்சயமா அவரை துதிச்சு பாடணும். சரி, இன்னொரு பாடல் நம்ம பாடலாமா? என்ன பாட்டு நம்ம இன்னைக்கு பாடப்போறோம்?
ஆத்துமாவே நன்றி சொல்லு.
ஆத்துமாவே நன்றி சொல்லு. உண்மை தெரியுமா? தாவீது சொல்றேன், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. எதுக்கு தெரியுமா? எவ்வளோ காரியங்களை நம்ம செஞ்சிருக்கிறார் தெரியுமா? இயேசு நமக்கு அவ்வளோ அற்புதம் செஞ்சிருக்கிறார். இன்னைக்கு நீங்க காலையில எழும்பி இருக்கிறீங்க, அதுவே கர்த்தர் நம்முடைய ஆத்துமாக்கு செய்கிற மிகப்பெரிய வந்து நன்மை தெரியுமா? நம்மளை அற்புதமா நடத்தி கொண்டு வருகிறாரு, பாதுகாத்து கொண்டு இருக்கிறாரு, நம்முடைய ஜீவனை பாதுகாத்திருக்கிறார். இதுக்காக இயேசுவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். எங்களோட இணைந்து நீங்க பாடுறீங்களா?
ஆமென். வீடுகள் இருக்கிற இடங்கள்ல ஆத்துமாவை நன்றி சொல்லு என்று சொல்லி நம்ம தேவனை துதித்து பாடலாமா? கரங்களை தட்டி காலையில ஆண்டவருடைய சமூகத்திலே நன்றியோடு கூட ஒரு சமூகத்தில் அமர்ந்திருந்து ஆமென்.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. குற்றங்களை குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகொலியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. என்னை படுகொலியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களால், கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். என்னை வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். சேர்ந்து சொல்லுமா, கர்த்தர் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் கர்த்தர் செய்த கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஆமென். நம்ம இயேசு கிட்ட ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம். பொதுவா நம்ம ஒரு காரியத்தை ஒருத்தர்கிட்ட கொண்டு போறோம், ஒரு மனுஷங்களாவே இருக்கட்டுமே, ஒரு காரியத்துல ஒரு விஷயத்த அவங்கள சொல்றோம் அப்படின்னா எதனால அதை கொண்டு போறோம்? அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையினால. அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா இவங்க நிஜமாலே நமக்கு நன்மை செய்வாங்க, இவங்க நிஜமாலே உண்மையாதான் பேசுவாங்க, இவங்க நிஜமாவே நமக்கு வந்து நல்லதை நினைப்பாங்க அப்படின்றதுனாலதான் ஒரு நம்பிக்கைய ஒரு காரியத்தை ஒரு மனுஷங்க கிட்ட கொண்டு போறோம். அப்போ ஒரு விஷயத்தை நீங்க ஜெபத்துல ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க இயேசு மேல விசுவாசமா நீங்க அவர்கிட்ட கொண்டு போறீங்கன்னு அர்த்தம். இயேசுவை நம்புறீங்க. ஒரு காரியத்தை ஆலோசனை கேக்குறீங்க அப்படின்னா இயேசுவை விசுவாசிச்சு அவரிடத்துல நம்ம ஆலோசனை கேட்கிறோம்னு அர்த்தம். அதனாலதான் எதுனாலும் இயேசுவுக்கு தெரியும், ஏன் நான் படுற பாடு இயேசுவுக்கு தெரியாதா, நான் ஜெபிச்சாதான் தெரியணுமா அப்படின்லாம் நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கலாம். நீங்க அதை கொண்டு போகும்போது, அவருடைய சமூகத்துல நம்ம கொண்டு போகும்போது அது நம்ம அவரை விசுவாசிச்சு அவரிடத்துல போறதுக்கு சமம். அவரை நம்பும்போர் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதே இல்லை தெரியுமா? எல்லா மனுஷங்களும் எல்லா நேரத்திலும் நமக்கு சாதகமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரத்துல அவங்களுக்கு சாதகமாவும் அவங்க செய்ய வேண்டியது இருக்கும். சூழ்நிலை நிமித்தம் அவங்க நிறைய காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கும். ஆனா இயேசுகிட்ட நம்ம போகும்போது நமக்கான ஆலோசனைகளை தருவார், நமக்கான காரியங்களை யோசிப்பாரு, நமக்கான விஷயங்களை எல்லாவற்றையும் அவர் செய்வார். அவர் நான் துக்கப்பட விட மாட்டார். அதனால நம்ம இயேசுவை விசுவாசிச்சு ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்யணும். பிரச்சனை வந்தாலும் இயேசுவை விசுவாசிக்கணும். ஒரு காரியத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்துல நமக்கு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. பவுலும் சீலாவும் வந்து ஒரு செய்யாத குற்றத்திற்காக அவங்க வந்து பிடிக்கப்படுறாங்க. ஒரு செய்யாத குற்றத்திற்காக அவங்க வந்து தவறான காரியத்தை கண்டித்தது நிமித்தம், ஒரு தவறு நடக்கிறத அவங்க சுட்டி காட்டினது நிமித்தம், அவங்க செய்யாததுனால அவங்க வந்து கலவரத்தை தூண்டுறதுக்கு காரணமானாங்க அப்படின்னு சொல்லி, இவங்க நிமித்தம் தான் சண்டை, இவங்களாலதான் பிரச்சனை, இவங்கதான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு விஷயத்துல அவங்கள ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்து அப்ப வந்து கொஞ்சம் பேர் வந்து அந்த பவுலையும் சீலாவையும் பிடிச்சு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல இந்த சம்பவம் நான் வாசிக்கிறேன், இருபது இருபத்தி ஒண்ணு. அவர்களை, அதாவது பவுலையும் சீலாவையும் அதிகாரிகளிடத்தில் ஒப்புவித்து, யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்தில் கலகம் பண்ணி ரோமனாகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். இப்படி அவங்க மேல தப்பான ஒரு குற்றச்சாட்டை போட்டு அவங்கள வந்து ஒரு காவல் அதிகாரிகிட்ட, அதாவது போலீஸ்ல ஒப்படைக்கிற மாதிரி அவங்கள வந்து போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. கொஞ்சம் இந்த சம்பவத்தை யோசிச்சு பாருங்களேன். உண்மையான விஷயத்த அவங்க சொன்னாங்க, இங்க தப்பு நடக்குது, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. தேவனுக்கு முன்பாகவும் சரி மனுஷருக்கும் சரி அவங்க உண்மையா இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அவங்க வந்து தப்பான காரியத்தை அவங்க மேல பழி போட்டு அவங்கள வந்து காவல்ல கொண்டு போய் வைக்கிறாங்க, ஜெயில கொண்டு போய் போடுறாங்க. பாருங்க, இங்க இருந்து தப்பான ஒரு மனுஷங்க தப்பான அக்யூசேஷன், தப்பான காரியங்க பழி போட்டு அவங்கள இன்னொருத்தர் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த இன்னொருத்தர் அவங்கள வந்து சிறைச்சாலைக்காரன் கிட்ட கொண்டு போய் சொல்றாங்க. அந்த சிறைச்சாலைக்காரன் என்னெல்லாம் வந்து பண்றான்னு பாருங்களேன். இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஜனக்கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். பாருங்க, பவுலும் சீலாவுக்கும் என்னெல்லாம் பண்றாங்க. தப்பான குற்றத்துக்கு அவனை பிடிச்சிட்டாங்க. சரி, அந்த இடத்துல அவனை அடிச்சாச்சு. அவனை சட்டையெல்லாம் அவங்க ரெண்டு பேரோட சட்டையை கிழித்து அவமானப்படுத்தியாருச்சு. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவனை சிறைச்சாலையிலயும் அடிக்க வச்சுட்டாங்க. அங்கேயும் வந்து அவங்கள சும்மா வைக்கல, தொழு மரத்துல மாட்டி அங்கேயும் அவங்கள கட்டி வைத்து கால்கள் கை எல்லாத்தையும் கட்டி வைக்கிறதுக்கு எல்லா காரியத்தையும் செய்யறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, செய்யாத ஒரு குற்றம், அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க. அவமானப்படுத்துறதும் காணாதுன்னு அதுக்கப்புறமும் நிறைய தண்டனைக்குள்ள உட்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பவுலுக்கும் சீலாவுக்கும் வந்திருக்கு. நிறைய நேரம் நமக்கும் விசுவாசிகளா இருக்கிற நமக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனை வரும். தேவனுடைய பிள்ளைகள் தான் பவுலும் சீலாவும். ஆனா அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலயும் சரி, நம்முடைய வேலை இடத்துலயும் சரி, நம்முடைய தொழில்கள்லயும் சரி, இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பா நமக்கு வரும். எப்படி வரும் தெரியுமா? சில சமயத்துல அந்த மாதிரி வரும். நம்ம செய்யாததை சொல் செஞ்சோன்னு சொல்லுவாங்க, சொன்னாததை சொன்னோன்னு சொல்லுவாங்க, குற்றப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய டைம் நம்மளும் போக வேண்டிய, கடைசியில வந்து இவங்க குற்றவாளி, இவன் வந்து தப்பானவன் அப்படின்னு வந்து நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. ஒரு சமயம் கணவனும் மனைவியும் வந்து ஒரு சாட்சி சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் தான், கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவங்க தான், கிறிஸ்தவ அறிஞ்சவங்க தான். அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி கொஞ்ச நாள் போச்சு. அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அப்போ கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து சரி ஒரு வருஷம் தானே ஆகுது, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தானே ஆகுது, ரெண்டு வருஷம் தானே ஆகுது, அதனால வந்து இன்னும் ரொம்ப நாள் ஆகல, நமக்கு வந்து குழந்தை கிடைக்கும், இயேசு நமக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாட்கள் ஆக ஆக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, கேட்கறது தப்பா ரைட்டா அப்படின்றத விட நிறைய பேர் வந்து அவங்களை குற்றப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி குற்றப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உங்களுக்கு அக்கறையே கிடையாது, குழந்தை இப்ப இருக்கணும்ன்ற உங்களுக்கு எண்ணம் இருக்கா இல்லையா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து கேட்பாங்களாம், உங்களுக்கு வந்து குழந்தை இருக்கா அப்படின்னு வந்து காயப்படுத்துற மாதிரி கேள்விகளை கேட்பாங்க. குழந்தை இருக்கா இல்ல, நீங்க ஏதாவது ட்ரை பண்றீங்களா, ஏதாவது ஹாஸ்பிட்டல் போறீங்களா, இந்த மாதிரி காரியங்களை பேசி அவங்கள காயப்படுத்துவாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்கள வந்து நிறைய இடத்துக்கு கூப்பிட மாட்டாங்களாம், இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி காரியங்களை நிறைய விஷயம் செஞ்சாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பண்ணாங்களா தெரியுமா, இவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்ற விருப்பமும் கிடையாது, இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன அக்கறையே கிடையாது அப்படின்னு அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது கொஞ்சம் யோசிங்களேன், அவங்க ஜெபிக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க வந்து அக்கறைப்படலைன்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியுமா? மத்தவங்களுக்கு தெரியாது, அப்படிதானே? அவங்க என்ன வேதனைப்படுறாங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள இருக்கிறாங்க, எந்த மாதிரி வேதனையை சகிச்சு கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. வெளியே இருந்து பார்க்கும்போது நம்ம நல்லா இருக்கிறவங்க அவங்க எப்படி இருக்கிறாங்க, எதுவுமே யோசிக்கல அப்படின்ற மாதிரி தெரியலாம். ஆனா அந்த பாதையில இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் என்ன வேதனையில இருக்கிறாங்க, துக்கத்துல இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்க சொந்தக்காரங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவங்களுக்கு வந்து ரொம்ப வேதனை. அது மட்டும் இல்ல, சில இடத்துல வந்து எங்கேயாவது சிரிச்சு பேசினா, குழந்தை இல்லை இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது வேதனை இருக்கா, இதுக்காக ஏதாவது பிரயாசப்படுறீங்களா, இதுக்காக ஏதாவது யோசிக்கிறீங்களா, இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்லாம் பேசுவாங்களாம். இப்படி எல்லாம் பண்ணும்போது ரொம்ப வேதனைப்பட்டு நம்ம என்ன பண்ணோம், நம்ம எந்த தப்பும் பண்ணலையே, நம்ம வந்து நல்லா தானே இருக்கிறோம், நம்ம ஜெபிக்க தானே செய்யறோம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அவங்க வேதனையோடு இருந்தாங்களாம். அந்த சூழ்நிலையில தான் அவங்க ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. சரி, நம்ம ஜெபிப்போம், குடும்பமா நம்ம ஜெபிப்போம், இயேசு அற்புதம் செய்த நிந்தையா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம், மத்தவங்களால உண்டான காயமா இருக்கலாம், எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஜெபிப்போம் அப்படின்னு அவங்க குடும்பமா ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. இயேசு அற்புதம் செய்தார். அவங்களுக்கு வந்து இயேசு குழந்தை அற்புதமா ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதிச்சாரு. அப்போ அவங்கள பேசினவங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்க பேசுறவங்க எல்லாருக்கும் முன்னாடி அவங்கள அற்புதமா இயேசு வழி நடத்தி அவங்கள அவமானப்படுத்தாம அவங்க நிந்தைகளை மாத்தி துக்கத்தை மாத்தி இயேசு அற்புதமா அவங்கள வாழ வைத்து சந்தோஷமா வைத்திருக்கிறார். இப்ப அவங்க சந்தோஷமா சிரிப்பாங்க. எல்லாரும் எதுவும் கேட்க முடியாது. அவங்களுக்கு பிள்ளை இருக்கு, இயேசு அவங்கள ஆசீர்வதித்திருக்கிறார், இயேசு அவங்க நன்மை செய்திருக்கிறார். இனிமே அந்த காரியத்தை குறிச்சு யாரும் அவங்கள வந்து குற்றப்படுத்த முடியாது, அந்த காரியத்தை வச்சு அவங்கள துக்கப்படுத்த முடியாது. இயேசு அவ்வளவு அற்புதம் செய்திருக்கிறார். இப்படி அற்புதம் செஞ்சு இயேசு அப்படிதான் வழி நடத்துவார்.
இங்க பாருங்க, இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த பவுலும் சீலாவும் இருந்தாங்க. ஆனா அந்த சூழ்நிலையில என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க ஜெபித்தாங்களாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நடு ராத்திரி, இருபத்தைந்தாவது வசனம். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். பாருங்க, அவங்க நடு ராத்திரியில ஜெபம் பண்ணி தேவனை துதித்து கொண்டிருந்தாங்களாம். பிரச்சனை வரும்போது ஜெபிக்க தோணாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராவது நம்பிக்கையான மனுஷங்க கிட்ட தான் நம்ம போய் நம்ம பிரச்சனையே சொல்லுவோம். அப்ப இயேசு மேல விசுவாசம் இருந்தாதான் முதலாவது நம்மளால ஜெபிக்க முடியும். சில நேரத்துல என்னத்தை ஜெபிச்சு நம்ம என்னத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்காம இருப்போம் தெரியுமா? அதெல்லாம் வந்து ஒரு சோர்வு. ஆனா விசுவாசத்தோட அவங்க ஜெபம் பண்ணாங்க. அடுத்தது துதிச்சாங்க. நம்ம நிறைய நம்ம யோசிப்போம், துதிக்கும் போது தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர்ந்து கொள்ளலாம், உண்மைதான். ஆனா துதிக்க துதிக்க தான் இயேசு எப்படிப்பட்டவர்ன்றவருடைய நாமங்களை சொல்லி துதிக்க துதிக்க இன்னும் நம்ம விசுவாசம் பலப்படும். இவங்க தான் பண்ணாங்க, ஜெபிச்சாங்க. ஜெபிச்ச அதே நேரம் துதிச்சாங்க. ஜெபமும் துதியும் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சாங்களா, கர்த்தர் அவங்கள அற்புதமா விடுதலையாக்கினார். அந்த இடமே வந்து சிறைச்சாலை அதிர்ந்து அவங்களோட கட்டுகள் எல்லாம் வந்து அருந்துச்சு, அவங்க வந்து விடுதலையாக்கப்பட்டாங்க. ஆனா அந்த இடத்துல இன்னொரு ஒரு சம்பவம் நடந்தது. இந்த அதிகாரத்தை நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, அவங்க ஜெபம் ஜெபித்த ஜெபமும் அந்த துதியும் அந்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க அந்த இடம் அசைந்து அவங்களோட கட்டுகள், அந்த எங்கெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்களோ அந்த கட்டுகள் எல்லாம் அறுபட்டு அந்த கதவுகள், சிறைச்சாலை கதவு எல்லாம் திறந்துருச்சு. அவ்வளோ பெரிய அற்புதத்தை கர்த்தர் அந்த இடத்துல செய்யறாரு, இயேசு அந்த இடத்துல செய்யறாரு. ஆனாலும் அதுல இன்னொரு ஒரு விஷயம், அவங்க மூலமா சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்படுறான். அவங்களோட சாட்சியை பார்த்துதான் சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்படுறான். அவங்க எப்போ ரிலீஸ் ஆகி எப்போ கரெக்டா விடுதலையாகப்படுறாங்க? சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து இரு முப்பத்தைந்தாவது வசனத்தை பார்த்ததுங்க, பொழுது விடிஞ்சிருச்சு. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆர்டர் வருது, இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிருங்க, இவங்களை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி வந்து ஆர்டர் வந்துருச்சு, இவங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சிறைச்சாலைக்காரனுக்கு ஒரு காரியம் வருது. அப்போ இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி, அவங்க ஜெபிச்சாங்க, துடிச்சாங்க, ஆமா எல்லாம் ஓகே. ஆனா வந்து நீங்க பாருங்க, இந்த விடுதலையாக்குகிற காரியம் வந்து அடுத்த நாள் நடக்க போகுது, அதுக்கான காரியங்களை இயேசு செஞ்சிட்டாரு. அப்போ எதற்காக வந்து சிறைச்சாலை திறக்கணும், அந்த அஸ்திபாரங்கள் எல்லாம் நடுங்கணும், இந்த மாதிரிலாம் நடக்கணும் அப்படிலாம் யோசிச்சு அதுக்கப்புறம் விடுதலை வேற மாதிரி தானே நடந்தது. ஆனா அவங்க மூலமா ஒரு ரட்சிப்பு சிறைச்சாலைக்காரனுக்குள்ள போகணும். இயேசு அவங்களோட இருந்தது மத்த எல்லாருக்கும் தெரியணும். அவங்க மத்தவங்கள மாதிரியான கைதிகள் கிடையாது. அவங்க உண்மையா இருந்ததுனால அந்த அற்பு அந்த அந்த பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அவங்களோட உண்மையா இருந்தாங்கன்ற விஷயம் மத்தவங்களுக்கு தெரியணும்ல. அதனாலதான் அந்த காரியத்துல இயேசு தலையிட்டு அவங்கள அந்த சிறைச்சாலையிலேயே ஒரு சாட்சியா மாத்தினார். இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, ஒரு சூழ்நிலை நிமித்தம் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க, வேதனையில இருக்கிறீங்க, எல்லாரும் உங்க மேல பழி போட்டுட்டாங்க, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க ஜெபம் பண்ணுங்க, இயேசுவை விசுவாசிங்க, துதிங்க. அந்த பிரச்சனையில இருந்து இயேசு உங்களை விடுதலை தருவாரு. அது மட்டும் இல்ல, உங்களை மத்தவங்களுக்கு சாட்சியா வைத்திருப்பாரு. உங்களோட இயேசு இருக்கிறாரு அப்படின்றது மத்த எல்லாருக்கும் தெரியும். இயேசு உங்களோட இருக்கிறாரு, இயேசு அவங்களுக்கு துணையா இருக்கிறாரு, இயேசு அவங்களுக்கு அற்புதம் செய்கிறாரு அப்படின்றது மத்தவங்க கண்கள் காணும் வண்ணமா உங்களை இயேசு ஆசீர்வதிப்பாரு, உங்களை வழி நடத்துவார். அதனால கவலையே படாதீங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை எல்லாம் வந்து பிரச்சனைகள்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க, ஜெபிங்க, விசுவாசத்தோடு இருங்க, இயேசுவை துதித்து கொண்டே இருங்க. இயேசு சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்களை சாட்சியா மாற்றுவார். இப்ப நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போறோம். நீங்க இரு முழங்கால் படிட்டு கொள்ளுங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. எந்த இயேசுவை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அந்த இயேசு கிட்ட பேசுங்க. எந்த பிரச்சனையை நிமித்தம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ அதை இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்க. ஒருவேளை காயங்களின் நிமித்தம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதை நீங்க இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்க. தகப்பனே, அப்பா, எல்லாரும் ஜெபிக்கிறாங்க ஆண்டவரே, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க. காயங்களோட இருக்கிறாங்கப்பா, அந்த காயங்களோட இருக்கிற பிள்ளைகள் மனசுல நீங்க அந்த காயத்தை கட்டுங்கப்பா. நிந்தைகள் மத்தியில, அவமானங்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசு நீங்க அற்புதம் செய்யுங்க. அந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாக்குங்க. குற்ற உணர்வுல இருந்து நீங்க விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. நிந்தனைக்கு பதிலாக அந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வாதத்தை கொடுங்க. எந்த காரியத்தின் நிமித்தம் எந்த இடத்துல அவங்க தலை குனிந்து நிற்கிறாங்களோ அந்த காரியத்துல இந்த பிள்ளைகளுக்கு நீங்க அற்புதம் செய்து அவங்க தலையை நீங்க நிமிர பண்ணுகிறதற்காக நன்றி அப்பா. நீங்க அற்புதம் செய்யுங்க. இந்த பிள்ளைகளை வழி நடத்தி கொண்டு போறதற்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளோட விசுவாசத்தை நீங்க பலப்படுத்துங்க. இந்த நாள் முழுவதும் இந்த பிள்ளைகளோட இருந்து நீங்க அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க, அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. விசேஷமா எங்க தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் ஆண்டவரே உம்முடைய அபிஷேகம் ஊற்றப்படட்டும், உம்முடைய எழுப்புதல் அக்கினி போடப்படட்டும் அப்பா. ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே எழுப்புதல் உண்டாகட்டும். எங்க சபைகளுக்குள்ள உண்டாகட்டும், எங்க தெருக்கல்ல உண்டாகட்டும், எங்க குடும்பங்களுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு எழுப்புதல் எங்க தேசத்துல உண்டாகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்க தேசம் மறுரூபமாக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, ஆமேன். இந்த kudumba asirvatha Neram நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்கல்ல, உங்க வாழ்க்கையிலையும் இந்த ஜெபத்தின் மூலமா இயேசு அற்புதங்களை செஞ்சிருக்கிறார் அப்படின்னா அந்த காரியங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது மட்டும் இல்ல, இதுல வந்து பங்காளர்களாக நீங்க இரு-, இணைய விரும்பினால், இந்த ஃபேமிலி பிளெஸ்ஸிங் ப்ரேயர் பார்ட்னர்ல வந்து பங்காளர்களாக நீங்க இணைய விரும்பினால், நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க எங்களுக்கு தெரியப்படுத்தினீங்க அப்படின்னா இந்த காரியங்கள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். நீங்க வந்து எங்களோட இணைந்து இந்த காரியத்துல இணைந்து நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்காக நாங்களும் ஜெபிப்போம். நீங்களும் எங்களோட இணைந்து ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு உங்களோட இருப்பாராக. ஆமீன்.
This program is sponsored by Brother Pakiraj and family, Sun Borewells, Tirunelveli. Happy birthday, Master Christian. ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டின் படி, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Brother Samuel and family, Tiruchirappalli. Happy birthday, baby Karon Jerusha. எண்ணாகமம் ஆறு இருபத்தி நான்கின் படி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர்.
Brother Irudaya Jayakumar and family, Singamparai, Tirunelveli. சங்கீதம் இருபது நான்கின் படி கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனையையெல்லாம் நிறைவேற்றுவாராக. Sister Sarah Angel and family, Chennai. உபாகமம் இருபத்தி எட்டு பதினொன்றின் படி உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கர்த்தர் கட்டளையிடுவாராக. Sister Jhansi Adam and family, Bangalore. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதின் படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வசனத்திற்கேற்ற விதமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Brother Paul Sandeep and family, Bangalore. எரேமியா முப்பத்து மூன்று ஆறின் படி கர்த்தர் உங்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவாராக. Sister Pankajam Jayasingh and family, Bangalore. யாத்ராகமம் பதினான்கு பதிமூன்றின் படி பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். Brother Vasanth Samuel and family, Meignanapuram, Thoothukudi. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதின் படி என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Brother Murugan and family, Tirunelveli. ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழின் படி நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று. Email முகவரி partners at Jesus redeems dot O R G.
Nalumavadi தேவனுடைய கூடாரத்தில் இயேசு விடுவிக்கிறார் மறுரூபமாக்கும் மையம் நடத்தும் ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங், திருமணத்திற்காக ஆயத்தப்படும் வாலிபர்களுக்கான சிறப்பு ஆலோசனை முகாம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை நடைபெறும். தேவ ஆலோசனையும் ஜெபமும் சகோதரர் mohanclazarus அவர்கள், டாக்டர் அன்புராஜன், சகோதரர் அவினாஷ், சகோதரர் ஆல்வின் மற்றும் சகோதரி கோல்டா ஆல்வின். பதிவு கட்டணம் ரூபாய் நூறு மட்டுமே. வருகையை குறித்த விவரங்களை ஆன்லைன் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம். இருபது வயதிற்கும் மேற்பட்ட வாலிபர்களுக்கு மட்டும் அனுமதி.
வாலிபர்களே, உங்கள் வாழ்க்கை துணையை தேவ சித்தத்தின்படி தேர்ந்தெடுக்கவும், தேவன் தரப்போகும் குடும்ப வாழ்வு மகிழ்ச்சி நிறைந்ததாக காணப்படவும் இந்த முகாமில் கலந்து கொள்ள வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு எட்டு ஒன்று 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 பூஜ்ஜியம் ஏழு ஒன்று பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்தில் திறப்பின் வாசல் உபவாச ஜெபம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரை நடைபெறும். செய்தியும் ஜெபமும் சகோதரர் mohanclazarus அவர்கள்.
ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, உன் காயங்களை மாற்றுகிற தேவன் நான். உன் வேதனை நீங்கும், உன் நிந்தை மாறும், உன்னை பரிகாசம் பண்ணினவர்களை வெட்கப்படும்படி அற்புதம் செய்வேன்.
இந்த ஜெபத்தின் முழு தொகுப்பும் ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படும். திறப்பிலே நின்று ஜெபிக்க வாருங்கள், நீங்கள் அற்புதங்களை காண்பீர்கள். திரும்பிச் செல்ல பேருந்து மற்றும் ரயில் வசதியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து மூன்று ஐந்து மூன்று ஐந்து. God bless you.